அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் நட்சத்திர ராசி பலன். இந்த பதிவில் உத்திராட நட்சத்திரத்துக்குரிய பலனை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரியனுடைய ஆதிக்கத்தம் பெற்றவர்களாக, சூரிய திசையில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. அந்த சூரிய நட்சத்திரத்துக்குரிய உத்திராட நட்சத்திரத்தினுடைய ஒரு சில முக்கியமான குறிப்புகளை இந்த பதிவில் காண்போம். உத்திராட நட்சத்திரத்துக்குன்னு ஒரு நட்சத்திர கோயில் இருக்குது. அது உத்திராட நட்சத்திரத்துக்கன்றே சென்று கோயிலில் சென்று இறைவனை வழிபாடு செய்தால் நல்லதொரு முன்னேற்றமும் இறையருள் கிட்டும். உத்திராட நட்சத்திர கோயில் கீழ பூங்குடி என்ற ஊரில் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில் இருக்குது. அந்த பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயிலை உத்திராட நட்சத்திரத்துக்கன்று சென்று வழிபாடு செய்வது நட்சத்திர ஆதிக்கம் பெருகும், இறையருள் கிட்டும். உத்திராட நட்சத்திரத்தினுடைய ஒன்றாம் பாதம் தனுசு ராசியிலையும், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதம் மகர ராசியில் வரும். ஆகவே தனுசு ராசி மகர ராசியில் பிறந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் கீழப்பூங்கடி அப்படிங்கிற ஊருக்கு சென்று பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயிலை வணங்குவது நல்லது. நட்சத்திரத்துக்கு உரிய அதிதேவதை விநாயக பெருமாள். விநாயக பெருமாளை வழிபாடு செய்வதும் ரொம்பவும் சிறப்பானதாக இருக்கும். சிவபெருமாளையும் வழிபாடு செய்தால் நல்லருள் கிட்டும். நட்சத்திர சித்தர், அதாவது உத்திராட நட்சத்திரத்துக்குன்னு நட்சத்திர சித்தர் சித்தபிரான் கொங்கணர். கொங்கணர் சித்தரை வழிபாடு செய்வது, நேரடி ஆசீர்வாதத்தை பெறுவது நல்லது. உத்திராட நட்சத்திரத்துக்கன்றே சென்று கொங்கணர் சித்தரை வணங்குவது நல்லது. இவருடைய ஜீவ சமாதி திருப்பதியில் இருக்கிறது. ஆகவே திருப்பதியில் இருக்கக்கூடிய கொங்கணர் சித்தரை ஜீவ சமாதியை வழிபட்டு உத்ராடா உத்திராடம் நட்சத்திரத்துக்கன்றே நல்லருள் பெறுவதும் சிறப்பு. உத்திராட நட்சத்திரத்துக்குரிய மலர் சம்மங்கி. சம்மங்கி மலரை வழிபாட்டுக்குரிய மலராக போற்றி வணங்குவது நல்லது. உத்திராட நட்சத்திரத்தினுடைய மரம் பிலா மரம். பிலா மரத்தை தொட்டு வணங்குதல் நல்லது. வழிபாட்டுக்குரிய வணக்கத்தை செலுத்துவதும் நல்லருள் கிட்டும். உத்திராட நட்சத்திரத்துக்கென்று ராசிக்கல் அது உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதமாக இருந்தால் தனுசு ராசியில் வரும். தனுசு ராசி குருவுடைய வீடாக இருப்பதால் புஷ்பராகக்கல் வைத்த மோதிரம் அணியலாம். நட்சத்திரம் சூரியனுடைய ஆதிக்கம் பெறுவதால் மாணிக்கம், ரூபி கல் வைத்த மோதிரம் அணியலாம். இதே மகர ராசியில் பிறந்த உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதத்தில் இருப்பவர்கள் நீலக்கல் வைத்த ராசிக்கல் மோதிரம் அணியலாம். நட்சத்திரக்கல், மாணிக்கம், ரூபி போன்ற நட்சத்திர ராசிக்கல்லை அணிந்து இறையருள் பெறலாம். உத்திராட நட்சத்திரத்தினுடைய எண் ஒன்று, சூரியனுடைய ஆதிக்கம் இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை இறை வழிபாட்டுக்குரிய நாளாகவும் சூரிய உதயத்தை வழிபாடு செய்வதும் சிவபெருமானை தொடர்ந்து சிவாலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வதும் சிறப்பானதாக இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தினுடைய உணவு தானியம் கோதுமை. கோதுமையை தானமாக கொடுத்து வழிபாடு செய்யலாம். உத்திராட நட்சத்திரத்தினுடைய முதல் எழுத்து டே, டோ, பா, பி என்கின்ற முதல் எழுத்து ஓசை வடிவத்தில் உள்ள பெயரை வைப்பதும் தெய்வீக அலையும் இறையருளும் கிடைக்கக்கூடிய ஓசை வடிவத்தில் பெயர் அமைந்தால் நல்லது. உத்திராட நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரமாக இருப்பதால் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரியனுடைய திசையில் பிறந்திருப்பாங்க. சூரிய திசை ஆறு வருடம். அந்த திசை இருப்பு போக அந்த திசை முடிந்து சந்திர திசை பத்து வருடம். சந்திர திசை முடிந்து செவ்வாய் திசை ஏழு வருடம். செவ்வாய் திசை முடிந்து ராகு திசை பதினெட்டு வருடம். குரு திசை பதினாறு வருடம். சனி திசை பத்தொன்பது வருடம். புதன் திசை பதினேழு வருடம். கேது திசை ஏழு வருடம். சுக்கிர திசை இருபது வருடம் என்று சுழற்சி முறையில் திசா புத்தி காலங்கள் தொடரும். அதற்கேற்ப அந்த திசைகளுக்கேற்ப இறை வழிபாட்டுக்குரிய வழிபாட்டுதல்களை எடுத்து நல்லருள் பெறுவதும் நல்லது. சூரியனுடைய சூரிய உதயத்தை வணங்கினால் மிகவும் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். அது உத்ராட நட்சத்திரம் அன்றே சிவாலயத்துக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்வதும் மிகுந்த நல்லருள் கிட்டும். உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியில் வர்றதுனால இவ்வளவு காலமாக தற்போதைய காலத்தில் ஏழரை சனி காலங்கள் முடிவடைந்து நல்லதொரு முன்னேற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. உயர்வான பலன் கிடைக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதில் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதமாக மகர ராசியில் வருபவர்கள் சனி பகவான் இரண்டாம் வீட்டில் குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் கொஞ்சம் பேச்சிலும் நிதானம் தேவை. அவசரம் படாமல் நிதானம் தேவை.
குடும்ப முன்னேற்றத்திலையும் கொஞ்சம் கவனமும் நிதானம் தேவை. உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசியாக இருந்தால் ராகு பகவான் நான்காம் வீட்டிலும், கேது பகவான் பத்தாம் வீட்டிலும், குரு பகவான் ஆறில் இருப்பார். ராகு பகவான் நான்கில் இருக்கிறதுனால வியாழன் தோறும் ஒன்றை டு மூணு ராகு கால வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் எடுத்துக்கொள்வது நல்லது. தடைகள் இல்லாத வெற்றி, இடையூறு இல்லாத பயணம் வெற்றிகரமாக அமையும். தடைகள் தாமதங்கள் தவிர்க்கப்படும். ராகு கால பூஜை வழிபாடு தேவைப்படுகிறது. தொழிற்ஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்குரியவர்கள் தொழில் தொடங்குகிற போது, எந்த வேலை செய்கிற போது விநாயகரை மனதிலே நினைத்து துவங்கினால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கை உணர்வோடு நல்லதொரு முன்னேற்றத்தை பெறுவது நல்லது. குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். எதிர்ப்புகள் பிரச்சனைகள் வந்தாலும் அதை சரி செய்து முன்னேறக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலையில் நல்லதொரு முன்னேற்றம் நடக்கும். குரு பார்வை இருக்கிறது. தொழில் முன்னேற்றமும் குடும்ப முன்னேற்றமும் சிறப்பாக இருக்கும். இதில் உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதத்தில் இருப்பவர்கள் மகர ராசிக்காரர்களாக இருக்கிறதுனால சனி இரண்டாம் வீட்டில் இருக்கிறனால குடும்ப பாங்கான விஷயத்தில் கொஞ்சம் கவனமும், ராகு பகவான் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் மனதில் ஒரு அதிபுத்திசாலித்தனத்தால் நினைச்ச காரியங்களை சாதிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும். வெளி உலகத்தை புரிந்து கொண்டு வெற்றி வாகை சூடக்கூடிய சூழ்நிலை அமையும். கேது பகவான் ஒரு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால விநாயகரை வழிபாடு செய்து முன்னேற்றத்தை பெறுவது நல்லது. அதிர்ஷ்டங்கள் கைகூடி வரும். குரு பகவான் ஐந்தாம் வீட்டில் மகர ராசிக்காரர்கள் உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூணு நான்காம் பாதத்தில் இருப்பவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் பண வருமானம் அதிகரிக்கும். ஆடை ஆபரணங்கள் பொன் பொருள் சேகரிக்கும் சேரும். நல்லதொரு முன்னேற்றகரமாக காலமாக அமையும். தனுசு ராசியில் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருப்பவங்க மே மாதம் பாஞ்சாந்தேதி ஜூன் பதினஞ்சு இந்த காலகட்டத்தில் நிறைய முன்னேற்றமும் எதிர்ப்புகளும் கஷ்டங்களும் விலகும். செப்டம்பர் பதினஞ்சு, அக்டோபர் பதினஞ்சு, நவம்பர் பதினஞ்சு போன்ற காலகட்டத்தில் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசிக்காரர்கள் தொழிலில் ஒரு அருமையான முன்னேற்றம் அடைவார்கள். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, வெற்றி மேல் வெற்றியும் லாபமும் பண வருமானம் பொருளாதார முன்னேற்றமெல்லாம் சிறப்பான காலகட்டமாக அமையும். உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசிக்காரர்கள் ஜூலை மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே ஆகஸ்ட் மாதம் இந்த காலகட்டத்தில் நல்லதொரு பேரும் புகழும் மக்கள் செல்வாக்கும் இடம் பூமி சம்பந்தப்பட்ட யோகம், வெற்றிகரமான முன்னேற்றமும் நல்லதொரு காலகட்டமாக அமையும். உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நான்காம் பாதம் மகர ராசிக்காரர்கள் ஜூலை பதினஞ்சு ஜூன் பதினஞ்சு ஜூலை பதினஞ்சு போன்ற காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்கள் வெற்றி மேல் வெற்றியை சந்திப்பார்கள். உடல் ஆரோக்கியம் பெருகும். நீண்ட நாள் தடைகள், தாமதங்கள், இடையூறுகள், கஷ்டங்கள்லாம் எளிதாக நீங்கும். அக்டோபர் பதினஞ்சு, நவம்பர் பதினஞ்சு, டிசம்பர் பதினஞ்சு போன்ற காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்கள் உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் தொழிலில் அபாரமான முன்னேற்றம் அடைவார்கள். பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும், எடுத்த வேலையில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும், பேரும் புகழும் மகிழ்ச்சியும் உண்டாகும். செவ்வாய் பகவானினுடைய அனுகூலம் கிடைப்பதால் ஆகஸ்ட் மாத இறுதியிலும் செப்டம்பர் மாதத்திலும் உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நான்காம் பாதம் மகர ராசிக்காரர்கள் எடுத்த காரியத்தில் அபரிதமான வெற்றியும் பேரும் புகழும் மக்கள் செல்வாக்கும் பதவி உயர்வும் வீடு பூமி யோகமெல்லாம் பெறுவார்கள். நல்லதொரு பேரும் புகழும் அடைந்து நல்லதொரு முன்னேற்ற பாதையில் செல்வாங்க. ஆகவே தனுசு ராசிக்காரர்கள் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், மகர ராசிக்காரர்கள் உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூணு நான்காம் பாதத்தில் இருப்பவர்கள் இந்த உத்திராட நட்சத்திரத்தினுடைய குணநலன்களையும் நட்சத்திரத்தினுடைய பலன்களை எல்லாம் தெரிந்து கொண்டு இறை வழிபாட்டுக்குரிய நாளாக மாற்றி நல்லதொரு வாழ்வாங்கு வாழ இறையருள் பெற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். உத்திராட நட்சத்திரம் ஒரு நல்லதொரு சூரிய பகவானினுடைய நல்லருளால் திறமையும் உத்வேகமும் புத்திசாலித்தனமும் எந்த ஒரு காரியத்தில் எடுத்தாலும் முதன்மை நிலைக்கு வரக்கூடிய ஆற்றலும் எதையும் வெளிப்படையாக சொல்லி வெற்றி பெறக்கூடிய மன்னருக்குரிய அரசருக்குரிய யோகமும் நல்லதொரு நிர்வாக திறமையும் இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருப்பதால் சூரிய பகவானை சிவாலயம் சென்று சிவனை வேண்டி நல்லருள் பெற கேட்டுக்கொள்கின்றோம். kubendhratv வழங்கும் ஜோதிடம் பற்றிய அனைத்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.